இன்றைக்கி என்ன மீன் வாங்கியிருக்கேன்னா பாறை மீன் தான் வாங்கியிருக்கேன். ஒரு சின்ன பாறை மீனோட பாதி மீனும் ஒரு பெரிய பாறை மீனோட முள்ளும் தலையும் தான் வாங்கியிருக்கேன். அந்த பாதி மீன் வந்து நூற்றி ஐம்பது ரூபா ஆச்சுது. அதுக்கப்புறம் முள்ளும் தலையும் இரநூறுவா ஆச்சுது. மீன் எல்லாமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. மீன் வாங்கிறதுக்கும் ஆள் அதிகம் இல்லாததுனால கம்மியான ரேட்டுக்கே இந்த வாரம் ஃபுல்லும் மீன் கொடுத்துட்டு இருக்காங்க. காரணம் என்னென்னா பூஜை வப்பு யாருமே அதிகமாக வாங்குறதில்ல. மீனையும் நிறைய நேரம் வச்சிட்டு இருக்க முடியாது. அதனால கம்மி ரேட்லேயே விற்றுட்டு இருக்காங்க. இல்லைன்னா மீன் வாங்க முடியாது, கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும். முள் தலை மீன் எல்லாம் வாங்கினதுனால நான் கிழங்கும் வாங்கிட்டேன். மீன் அதிகமாக இருக்கும்போது கிழங்கும் இருந்தால் தான் அது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் கிழங்கும் வாங்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள்.